அனிதா, நொங்குன்னா இது எதுக்கு நொங்கு கீழே போட்டிருக்கா? கொஞ்சம் விட்டா மண்ணில் விழுந்திருக்கும். நீயா? அக்கா, நான் வீட்டுக்கு போறேன். இரும்மா, நொங்கு சாப்பிடு. இல்ல, எனக்கு வேண்டாம். நில்லுமா. அனிதா, என்ன ஆச்சு? இப்போ ஒரு பொண்ணு போனால, அது யாருன்னு தெரியுதா? கங்கா அவங்க பொண்ணு. யாரு? அன்பு மலரை கடத்தி வச்சிருந்தவங்க ஜெயில இருந்து வந்துட்டாங்கன்னு அம்மா சொன்னாங்கல்ல, அவங்களா? ஆமா, அவங்களே தான். உனக்கு எப்படி தெரியும் அது அவங்க பொண்ணு தானு? மௌலி, நீ சும்மா இரு. ஆமா, இப்போ நொங்கு எதுக்கு நீ கீழே போட்டா? இப்போ உனக்கு நொங்கு தான் முக்கியமோ? அவங்க எல்லாரும் எவ்வளவு மோசமான ஆட்கள் தெரியுமா? நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மௌலி, ஐயோ, இப்போ கீழே விழுந்த நொங்கு எடுத்து கழுவணுமே. ரெண்டு வேளை தந்துட்டு போயிட்டா. வந்தனா, வாரியாமா, நம்ம உள்ள போவோம் வா. எம்மா, நான் கங்கா உங்க பொண்ணு அனிதா வீட்ல வச்சு பார்த்தேன். என்னடி சொல்றா? ஆமா, என் கண்ணால பார்த்தேன். கங்கா அவங்களாம் வெளியே வந்துட்டாங்க. அப்போ நான் நினைச்சது எல்லாமே கரெக்ட் தான். இதுக்கு மேல விட்டா சரிப்படாது. மௌலிமா, வீட்டை பூட்டிட்டு உள்ளே இரு. அம்மா இப்போ வெளியே போயிட்டு வரேன். சுமதி அக்கா, நம்ம ரொம்ப சீக்கிரமே வந்துட்டோமோ? இல்ல மதி, இதான் கரெக்டான டைம். இப்போ வந்துருவாங்களா இருக்கும்.
யார் நீங்க? என்ன வேணும்? கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, பெரிய போலீஸ் கிட்ட பேச வந்திருக்கோம். சாரிங்க.
அவங்க வெளியே சாப்பிட போயிருக்காங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துருவாங்க.
ஆ, நீங்க அழகா இந்த போலீஸ்டே கேட்டிருக்கலாம்ல. இல்ல மதி, பெரிய போலீஸ்டே கேட்டா கொஞ்சம் நிறைய சொல்லுவாங்க, அதான்.
ஆ வாங்க சார், உங்களை தேடி 2 பேர் வந்திருக்காங்க.
சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
சார், அது ஒண்ணும் இல்ல, கங்கா முத்தம்மாங்கிறவங்க ஜெயில தானே இருக்காங்க.
இல்ல இல்ல, இப்ப வெளியே தான் இருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, இப்ப இந்த ஊர்ல தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆனா சார் அவங்களா?
அவங்க ஜெயில ஒரு வருஷம் இருந்துட்டாங்க. அப்புறம் எந்த பிரச்சனையும் ஜெயில பண்ணல. இப்ப நல்லவங்களா மாறி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கும் பயப்படாம இப்ப கிளம்புங்க.
சார், என்ன மதி, ஒண்ணுமே புரியலக்கா. மௌலி, என்னம்மா எதுக்கு கோவமா இருக்கிற? நீ இன்னைக்கு கங்கா உங்க பொண்ணை பார்த்தால, அப்ப அனிதா கிட்ட சொன்னியா அந்த பொண்ணு எப்படின்னு? ஆமா, நான் எல்லாமே சொல்லிட்டேன். ஆனா அனிதான்னு நம்பவே இல்லை. எனக்கு தெரியும் அனிதா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருப்பா. ஓடி போய் அம்மா போனை எடுத்துட்டு வா சீக்கிரம். என்னங்க, நான் நொங்கு சாப்பிட போறேன், உங்களுக்கு வேணுமா?
சொல்லுங்க, உங்ககிட்ட தான் கேக்குறேன், வேணுமா வேண்டாமா?
அனிதா, இப்ப எனக்கு வேண்டாம், நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
6 நொங்கு பீஸ் இருக்கு, உங்களுக்கு 3 எனக்கு 3.
இல்லம்மா, எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடு.
ஹலோ, என்ன ஹலோ? ஆ, என்னாச்சுமா, எதுக்கு கோவப்படுறீங்க? தங்கச்சி உன்கிட்ட கங்கா பொண்ணு வந்ததை பத்தி சொன்னதும் நீ நம்பல தானே? அனிதா கவனமா இரு சொல்லிட்டேன். சரிம்மா. அப்புறம் கங்கா உங்க பொண்ணு வந்திருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுனே. ஆ, நான் சொல்றேன். ஆ சரிம்மா, வைக்க. ஆ. ஐயோ, பாப்பா தூங்கிட்டாளோ? ஆமா அத்தை, இப்பதான் தூங்குனா. அத்தை நொங்கு வேணுமான்னாங்க. இல்லம்மா, நொங்கு வேண்டாம், அத்தைக்கு கொஞ்சம் தொண்டை கரகரன்னு இருக்கு. நான் வந்தனா முழிச்சிருப்பான்லாம் நினைச்சு வந்தேன். என்னாச்சு அத்தை, வெளியே போறீங்களா? இல்லம்மா, ஒரு பிள்ளை வந்தனாவ பார்க்க வந்திருக்கா, அதான் அவ விளையாட ஆசைப்படுவாள்ல, இப்ப தூங்கிட்டால. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல முழிச்சிருவா. அத்தை யார் பார்க்க வந்திருக்கா? ஐஃபில் அத்தையா? இல்ல இல்ல, ராணி அவங்க பொண்ணு. ராணியா? எம்மா வா பாப்பா, நீ வர நேரம் தூங்கிட்டு இருக்கால, ஒரு அரை மணி நேரம் இங்க இரு, அதுக்குள்ள எந்திரிச்சிருவா. நொங்கு வேணுமா? நொங்கு சாப்பிட்றியா? நொங்கு அப்படின்னா? அனிதா, இதான் நான் சொன்ன பிள்ளை, அவளுக்கு நொங்கு கொடுமா. நீ இருந்து பாப்பா கூட விளையாடிட்டு போன்னு. அத்தை எனக்கு நொங்கு தாங்க. பாப்பா எப்ப எலும்புவா? எனக்கு பாப்பா கூட விளையாட ஆசையா இருக்கு. இப்போ எலும்பிடுவா. என்ன பண்ணனே தெரியலையே, எனக்கு வேற பயமாவே இருக்கு. பேசாம அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியதான். ராணி, ராணி.
ஆ சொல்லுங்க மேடம்.
இந்த என்ன இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டாங்க, ஸோ நான் நேரில் தான் போகணும். செலினாவை நீ கொஞ்சம் பார்த்துக்க, அவ தூங்கி முழிச்சதும் குளிப்பாட்டிரு. அதுக்கப்புறம் செலினா அப்பா ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க, சாப்பாடு போட்டு கொடுத்துருந்தேன். நான் அப்போ கிளம்புறேன்.
ஆ ஓகே மேடம், பார்த்து போங்க. இன்னைக்கு இதான் சரியான சந்தர்ப்பம்.
ஆமா, அதே பிள்ளைதான். எம்மா, அத்தை என்கிட்ட ஃபர்ஸ்ட் எப்படிம்மா சொன்னாங்க ராணியோட பொண்ணு வந்திருக்காங்கன்னு. அப்போ கங்கா இல்லையா ராணியா? இல்ல அனிதா, ராணின்னு சொன்னாதானே வேலை கிடைக்கும், கங்கான்னு சொன்னா யாருன்னு தெரிஞ்சிரும்ல, அதனால பிள்ளைகிட்டே அப்படி சொல்லி வச்சிருக்கான்னு நினைக்கேன். நீ தள்ளு, நான் கேக்கேன். நீங்க அந்த சின்ன பிள்ளைய திட்டாதுங்கன்னு, திட்டுனா கங்கா உங்களுக்கு கோபம் வந்துரும். நான் எதுக்கு திட்ட போறேன், திட்டலாம் மாட்டேன், நீ தள்ளு. பாப்பா நொங்கு ரொம்ப பிடிக்குமோ? ஆமா. இந்த முத்தம்மா பாட்டி நல்லா இருக்காங்களா? ஆமா. முத்தம்மா பாட்டி அது யாரு எனக்கு தெரியாது ஆண்டி. உங்க அம்மா யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்களோ? நீ கங்கா அவங்க பொண்ணு தானே, வேற எதுக்கு ராணின்னு சொல்லிட்டு இருக்கா? இம்மா மிரட்டாதுங்க, பயந்துருவா. என்ன பார்த்தா மிரட்டுற மாதிரியா இருக்கு, சிரிச்சிட்டு தானே பேசுறேன். நீங்க எதுக்கு இவ என்கிட்ட இப்படி கேக்குறீங்க? ராணி எங்க அம்மா, அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அனிதா, நாளைக்கு அன்பு மலரை பார்க்க போறேன், நீ வாரியா? ஆண்டி, அன்பு மலரா? எம்மா, அன்பு மலர் பேர சொல்லாதுங்க, அவங்களுக்கு ஏதோ ஆயிட்டுனா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. என்னமோ அன்பு மலர் கிட்ட போக மாட்டாங்க, வேற ஆள் கிட்ட தான் வேலையை காமிப்பாங்க. உனக்கு அன்பு மலர் தெரியுமா? ஆமா, என் ஃப்ரெண்டு தான். ஓ, அப்போ உனக்கு மௌலி சசி பத்தி தெரிஞ்சிருக்கணுமே. ஆ ஆன்ட்டி, அவங்க எனக்கு யாருன்னே தெரியாது. எதுக்குமா ஆன்ட்டி கிட்ட போய் சொல்றா? ஆ, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன். அனிதா, நீ இங்கே இரு, நான் அவளை ஃபாலோ பண்ணி போறேன். அப்ப வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சிரும்ல. அம்மா, தனியா போவாதுங்க, அப்பாவை கூட்டிட்டு போங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் இப்ப போயிட்டு வரேன். எம்மா, ஐயோ அம்மா ஏன் இப்படி பண்றாங்க? அவங்க தான் ஜெயில இருந்து நல்லவங்களா வந்துட்டாங்களா, வேற எதுக்கு?
அனிதா, எனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வா.
ஆ வாரேங்க.
இந்த ரூம் இங்கே தான் இருக்கா? எங்கெல்லாம் தேடி பார்த்தாச்சு. இந்த வீட்லயே ஒரே ஒரு பீரோல் தான் இருக்கு. இந்த நேரம் பார்த்து இந்த சின்ன பிள்ளை முழிக்குது. நம்மளால ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய முடியலப்பா. இன்னைக்கு கிடைச்ச மாதிரி எந்த நேரமும் கிடைக்காது. இதான் சரியான நேரம். நம்ம அந்த சின்ன பிள்ளைய தூங்க வச்சுட்டு இங்க வந்து வேலை பார்க்க வேண்டியதுதான். அழாத, வாரேன்.
நண்பர்களே, நீங்க எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? கங்கா உங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தானே? நம்ம அதை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய் நண்பர்களே.